பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட என்னன்னு பார்க்கலாம். இங்கே கோபி வேற வழி இல்லாமல் பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ண உடனே பாக்கியா என்ன ஏதுன்னு யோசிக்காமல் கோபியோட ஃபோனை எடுத்து பேசுகிறாங்க. கோபி தான் நிலமைய இங்கே பாக்கியாவுக்கு புரிய வைக்கிறாங்க. எல்லாருக்கும் ஃபோன் பண்ண பாக்கியா, ஆனால் யாருமே ஃபோன் எடுக்கல, எனக்கு உதவி செய்ய யாரும் வரல, சீக்கிரம் வா பாக்கியா, எனக்கு என்ன செய்யுதுன்னு எனக்கே தெரியல, நீ வந்து எனக்கு உதவி செய் பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கோபிக்கு இங்கே பாக்கியா கிட்ட பேச முடியாமல் அப்படியே மயங்கிடுறாரு. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த இங்கே பாக்கியாவும் என்ன செய்யனே தெரியாமல் இங்கே கோபியோட நிலைமையை புரிஞ்சுக்கிறாங்க. தனக்கு எவ்வளோதான் இங்கே கோபியால் பிரச்சனை வந்தாலும் இப்படி ஒரு நிலைமையில கோபி இருக்கும்போது கண்டிப்பாக உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு முதல்ல இங்கே தன்னுடைய பையன் செழியனோட ரூமுக்கு போயிட்டு செழியனை வந்து கூப்பிடுறாங்க. ஆனால் செழியன் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு. அவர் இங்கே பாக்கியாவோட சத்தத்தை கேட்டு எந்திரிக்கவே இல்லை. வேற வழி இல்லாமல் அங்கே வெளியில் போயிட்டு ராதிகாவோட வீட்டுக்கும் போகிறாங்க. ராதிகாவோட வீட்டில் போயிட்டு ராதிகாவை எப்படியாவது கூப்பிட்டுறணும், அது மட்டும் இல்லாமல் இங்கே கோபிக்கும் உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ராதிகாவோட வீட்டில் போய் ராதிகாவை கூப்பிட எவ்வளவோ முயற்சி செய்கிறாங்க. ஆனால் யா யார்கிட்ட இருந்தும் இங்கே பாக்கியாவுக்கு உதவி கிடைக்கல. உடனே பாக்கியா வேற வழி இல்லை, கோபி சொன்ன இடத்துக்கு நாம தான் போகணும், கோபிக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கோபியை பார்க்கறதுக்காக தனியாகவே போகிறாங்க பாக்கியா. அங்கே போன உடனே கோபியை எழுப்ப முயற்சி செய்கிறாங்க. ஆனால் கோபியோட நிலைமை சரியில்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு உடவே உடனே இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனாதான் சரிப்பட்டு வரும்னு இங்கே பாக்கியா எல்லா ஏற்பாடையுமே செய்கிறாங்க. அதே மாதிரி கோபியை ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க பாக்கியா. போகிற வழியிலேயே இங்கே யோசிக்கிறாங்க, என்ன செய்ய, யாரை கூப்பிட்றதுன்னு தெரியல, எல்லாருமே இப்போ ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இங்கே எழிலுக்கு ஃபோன் பண்ணி எழிலையும் அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வர வைக்கிறாங்க. உடனே எழிலும், அம்மா நீ பயப்படாதம்மா, நான் இருக்கேன், நான் வரேம்மா, அப்பா நல்லா தானம்மா இருந்தார், எப்படிம்மா அப்படி ஆச்சுன்னு கேட்க, நீ முதல்ல வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுறாங்க. ஹாஸ்பிட்டலில் இருக்க பாக்கியலட்சுமி கோபி இப்படி இருக்காரு, கோபி உடல்நல சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோன்றத ராதிகா கிட்ட சொல்லணும்னு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ராதிகா இங்கே கோபி மேலே உள்ள கோவத்தில் ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சதால் இங்கே எதுவுமே வந்து கோ பாக்கியாவால் செய்ய முடியல. உடனே இங்கே ஈஸ்வரி, செழியன்னு எல்லாருமே கோபியை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. அங்கே வந்த நர்ஸும் கோபி எப்படி இருக்கிறாருன்னு பாக்கியா கேட்ட உடனே, இப்போ கோபி நல்லா தான் இருக்காரு, எல்லா விஷயத்தையும் டாக்டர் வந்து சொல்வார், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உடனே இங்கே வந்து ஈஸ்வரியும் ரொம்பவே அழுகுறாங்க. என்னாச்சு பாக்கியா, கோபி நல்லா தானே இருந்தான், நம்ம வீட்டில் இருக்கும்போது கோபி எவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தான், அவனுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்தோம், என்னைக்கு அந்த ராதிகா வேணும்னு கல்யாணம் பண்ணிட்டு போனானோ அன்னைக்கே அவன் அடிக்கடி இப்படி இந்த ஒரு நிலைமைக்கு வந்துட்டான் கோபி, அவனோட உடம்பும் சரியில்லை, அவனுக்கு மனசும் சரியில்லை, அதனால தான் கோபிக்கு இப்படி ஆயிடுச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு தடவை கோபியை போய் பார்க்கணும், அங்கே டா ஹாஸ் டாக்டர்கிட்ட பேசி என்னையாவது வந்து கோபியை பார்க்க விட சொல்லுங்களேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அதுக்குடனே பாக்கியாவும், அத்தை யார் சொன்னாலும் உள்ள விட மாட்டாங்க அத்தை, உங்கள் பையனோட நிலைமை உங்களுக்கே தெரிஞ்சிருந்தும் இப்படி நீங்கள் நீங்கள் வந்து பேசலாமா அத்தை, கொஞ்சம் பொறுமையாக இருங்க அத்தை, டாக்டர் வந்த உடனே என்ன ஏதுன்னு கேட்போன்னு சொல்ல, அங்கே டாக்டரும் வராங்க. உடனே செழியன் கேட்குறாரு, எங்கள் அப்பா நல்லா இருக்காரா, அப்பாவுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, என் பையனுக்கு ஒன்றும் இல்லைல்ல, அவனை நாங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம்ல அப்படின்ற மாதிரி அழுதுகிட்டே கேட்குறாங்க. அதுக்கு டாக்டரும் இப்போதைக்கு கோபிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவரை நாங்கள் நல்லபடியாக காப்பாற்றிட்டோம், ஆனாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், அவருக்கு செய்ய வேண்டிய இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, அவரோட உடல்நிலை இப்போதைக்கு வீட்டுக்கு நாங்கள் அனுப்புகிற அளவெல்லாம் இல்லை, அவருக்கு கண்டிப்பாக நாங்கள் ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்துட்டு செய்ய வேண்டிய எல்லாத்தையுமே செஞ்சுட்டு உங்கள் கோபியை நல்லபடியாக உங்கள் கூட வீட்டுக்கு அனுப்பி வைப்போம், அது வரைக்கும் நீங்கள் கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டு போயிடுறாங்க. டாக்டர் தெள்ள தெளிவாக கோபிக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றத இங்கே வந்து பாக்கியா வீட்டில் உள்ள எல்லார் முன்னாடியுமே சொல்லிட்டு போக டாக்டர் சொன்னதை கேட்டு ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க ஈஸ்வரி, பாக்கியா அங்கே எல்லாருமே. என்ன பாக்கியா டாக்டர் இப்படி சொல்கிறாங்க, இங்கே கோபிக்கு வேற என்னென்னவோ இருக்குன்னு வேற சொல்கிறாங்களே, கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்ல, அத்தை இப்போல்லாம் இது சாதாரணத்தை, நிறைய பேருக்கு இந்த மாதிரி வருது, ஆனாலும் டாக்டர் சொன்ன மாதிரி எல்லாம் செஞ்சால் சரியாயிரும் அத்தை, கோபியை மறுபடியும் நீங்கள் நல்லபடியாக பார்க்கணும், சந்தோஷமாக உங்கள் பையன் கோபி அவருடைய வேலையெல்லாம் செய்யணும்னா டாக்டர் சொன்ன எல்லாத்தையும் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு பாக்கியாவும் அழுதுட்டுருக்க ஈஸ்வரிக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அங்கே வந்த நர்ஸும் பாக்கியா கிட்ட, ஆமாம் கோபி சாரோட ஒய்ஃப் யார், கொஞ்சம் இந்த இதில் கையெழுத்து போடுங்களேன், நாங்கள் கோபி சாருக்கு எடுக்க வேண்டிய ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையும் செய்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் கையெழுத்து போடணும்னு சொல்ல, பாக்கியா உடனே நான் எப்படி தான் இதில் கையெழுத்து போடுறது, ராதிகா வந்தால் தானே கையெழுத்து போட முடியும், நான் இதில் ஏதாவது கையெழுத்து போட்டு பெரிய பிரச்சனை வந்துட்டு அவ்வளோதான் த, என்னால் இதை செய்ய முடியாது த அப்படின்னு சொல்லும்போது, என்ன பாக்கியா பேசுகிற, அந்த ராதிகா கோபியை பக்கத்துக்கு வரணுமா, என்னைக்கு இந்த கோபி நம்ம பேச்செல்லாம் மீறி குடும்பம் வேண்டான்னு சொல்லிட்டு அந்த ராதிகாவை க கல்யாணம் பண்ணானோ அன்னையிலேருந்து கோபி இந்த நிலமையில தான் இருக்கான். அடிக்கடி அவனுக்கு உடல்நிலையில பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கு, ஒழுங்கா பிஸ்னஸையும் செய்யாமல் அவன் இப்போ இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணமே அந்த ராதிகா தான். அவள் வந்தால் என்ன புதுசாக ஏதாவது நல்லது நடந்துட போதா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீயே செய்ய வேண்டியதெல்லாம் செய் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே செழியனும், என்னம்மா நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, ராதிகா வர வரைக்கும் நம்ம என்ன காத்துட்ருக்கணுமா, அவங்க ஃபோனையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க, வீட்டில் போய் நம்ம கூப்பிட்டு இந்த விஷயத்தெல்லாம் சொல்லலான்னு பார்த்தா கதவையும் திறக்க மாட்டேங்கிறாங்க, என்னம்மா செய்கிறது, நீ பேசாமல் அப்பாவை பற்றி மட்டும் யோசனை பண்ணுமா, மேற்கொண்டு அவங்களுக்கு இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சு வந்தால் சமாளிச்சுக்கலாம், நீ இப்போ கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே எல்லாரும் சொன்னதை கேட்டு வேற வழி இல்லாமல் பாக்கியலட்சுமியும் கையெழுத்து போட்டுறாங்க. இங்கே கோபியவும் உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு இங்கே டாக்டர் சொன்ன மாதிரியே எல்லா ட்ரீட்மெண்ட்டையுமே எடுக்க ஆரம்பிக்கிறாங்க, செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இங்கே இனியா பாக்கியா கிட்ட ரொம்ப அழுகுறாங்க. அம்மா அப்பாவுக்கு இப்படி ஆனதுக்கு காரணம் நான் தான், நான் ராதிகாவோட வீட்டுக்கு போயிருக்கவும் கூடாது, ராதிகாவையும் அவங்க அம்மாவையும் திட்டிருக்க கூடாதுமா, அப்பா கிட்ட பேசுறதுக்காக போனேன், உன்னை பற்றின அருமை பெருமையை அப்பாவுக்கு புரிய வைக்கணும், மறுபடியும் அப்பாவால் உனக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காக தாம்மா அப்பா கிட்ட பேசி புரிய வைக்கணும், இனி அப்பா நம்ம குடும்பத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் செய்யக்கூடாதுன்னு தாம்மா நான் பேசினேன், ஆனால் நான் பேசினது எல்லாம் அப்பாவோட மனசை ரொம்பவே வந்து வேதனைப்படுத்தியிருக்கும் போல், நான் பேசினது எல்லாத்தையும் அப்பா யோசனை பண்ணி பண்ணி தாம்மா அப்பாவுக்கு இந்த ஒரு நிலைமை வந்திருக்குமா, நான் அப்படி அப்பா கிட்ட பேசியிருக்க கூடாதோ, என்னால் தான் அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இனியா தான் போய் அப்பாவுக்கு பேசி புரிய வைக்க போய் தான் அப்பா என்னால் இப்போ இந்த நிலமையில இருக்காருன்னு சொல்லி ஒரு பக்கம் இனியாவும் ரொம்பவே அழுகுறாங்க. அதுக்கு உடனே பாக்கியா சொல்கிறாங்க, நீ உங்கள் அப்பா கிட்ட பேச போனதில் தப்பு இல்லை, உன் மனசில் என்ன இருக்குன்னு நீ உங்கள் அப்பா கிட்ட பேச போய் தானே உங்கள் அப்பாவுக்கு புரிஞ்சிருக்கு. அவர் இதன் மூலமாக திருந்துனா சரிதான், அதனால் நீ செஞ்சதில் எந்த தப்பும் இல்லை. ஆனாலும் ராதிகா எந்த தப்பும் செய்யலை, அவங்கள நீ திட்டியிருக்கவும் கூடாது, அவமானப்படுத்தியிருக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லும்போது, அம்மா நான் வேணும்னே செய்யலைம்மா, ராதிகாவை நான் திட்டணும்னு நினைக்கல, ஆனாலும் ராதிகாவோட அம்மா கமலா ஒன்று அவமானப்படுத்தி பேசினாங்கம்மா, எனக்கு வந்த கோவத்தில் வேற வழி இல்லாமல் தாம்மா நான் ராதிகாவையும் திட்டிட்டேன். ஆனால் அப்பாவுக்கு இப்படி ஆகும்னு நான் நினைக்கவே இல்லைம்மா, அப்பாவுக்கு சரியாயிரும் இல்லைம்மா, அப்பா வீட்டுக்கு மறுபடியும் வந்துடுவார் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி இனியா கோபி மேலே உள்ள பாசத்தில் ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாக்கியாவோட ஹோட்டலில் இருந்தும் செல்வியும் இங்கே பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் பாக்கியா இப்படி கோபியை தனியாக விட்டுட்டு போகவும் முடியல. அங்கே அத்தையும் ரொம்ப அழுதுட்ருக்காங்க. இனியாவும் கோபியை நினச்சி ரொம்பவே மனவேதனையில் இருக்கும்போது என் வேலை தான் முக்கியம்னு இப்படியே விட்டுட்டு கிளம்பி போகிறது சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே செல்விக்கு ஃபோன் பண்ணிவிட்டு, செல்வி இந்த இந்த மாதிரி ஆயிடுச்சு, என்னால் ஹோட்டலுக்கு வர முடியாது அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே செல்விக்கிட்ட சொல்லி, நீ தான் ஹோட்டலில் நல்லபடியாக கவனிக்கணும், அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் கிட்டலாம் சொல்லிடு, நான் வரதுக்கு இன்னும் நாளைக்கு ஆயிரும், அதனால் இன்னைக்குள்ள வேலையை நீங்கள் ஒழுங்காக பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதிகாவும் ராதிகாவோட அம்மாவும் வேற வரலை அப்படின்னு வேற வழி இல்லாமல் ஈஸ்வரிக்கு ஆறுதல் சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்லே இருந்துடுறாங்க பாக்கியா. இங்கே காலையில் ராதிகா தான் ஃபோன் எடுத்து பார்க்கும்போது கோபி ஃபோன் பண்ணது மட்டும் இல்லாமல் பாக்கியாவும் பல முறை ஃபோன் பண்ணியிருக்கிறது ராதிகாவுக்கு தெரியுது. இதை பார்த்தா ராதிகா அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா அந்த பாக்கியா எதுக்குமா எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு ஃபோனை பார்த்துட்ருக்காங்க. அதுக்கு உடனே ராதிகாவோட அம்மா கமலாவும், உனக்கு தெரியாது அந்த பாக்கியாவை பற்றி, இந்த கோபி இப்படி உன்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு பாக்கியாவோட வீட்லேயும் போய் ஏதாவது பிரச்சனை செஞ்சுருப்பாரு, அதனால தான் கோவத்தில் உன்னை திட்டுறதுக்காக அந்த இனியா மாதிரியே வீடு தேடி வந்த இந்த இனியா திட்டினால அதே மாதிரி நம்மளை திட்டி அவமானப்படுத்துறதுக்காக பாக்கியா ஃபோன் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். பாக்கியா ஃபோன் பாக்கியாக்கெலாம் நீ ஒன்றும் ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்க வேண்டாம், உன் வேலையை பாரு, கோபி மாப்பிள்ள நம்ம மேலே கோபமாக இருக்காரு, இப்போ வரைக்கும் வீட்டுக்கு வரலை, என்ன ஏதுன்னு நம்ம குடும்பத்தை பற்றின கவனம் அக்கறை உன் மாப்பிள்ளை கோபிக்கு கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருக்காங்க. அந்த சமயம் ஹாஸ்பிட்டலில் இருக்க பாக்கியலட்சுமி மறுபடியும் இங்கே வந்து ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ராதிகா இதை பார்த்த உடனே எதுக்கு பாக்கியா இத்தனை முறை ஃபோன் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல, கொஞ்சம் இருமா என்ன ஏதுன்னு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ராதிகா ரொம்பவே கோவமா சொல்லுங்க பாக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாக்கியாவும் என்ன ராதிகா இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு ஃபோனை ஆஃப் பண்ணிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்க, அப்படி என்னங்க நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ கோபி எங்கே இருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமான்னு சொல்ல, என்கிட்ட நல்லா பிரச்சனை பண்ணிட்டு இனி இந்த வீட்டுக்கு வரமாட்டேன், எனக்கு நீ தேவையே இல்லைன்னு பேசிட்டு கோவத்தில் வெளியில் கிளம்பி போனார் கோபி. எனக்கும் கோபிக்கும் நடுவில் பிரச்சனை ஆயிடுச்சு. ஆனால் இப்போ அவர் வீட்டுக்கும் வரலை, என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல. நேற்று ஃபோன் பண்ணார், நான் தான் கோவத்தில் எடுக்கல. ஏன் பாக்கியா என்னாச்சு அவருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பாக்கியாவும் கோபி ஃபோன் பண்ணப்பவே நீங்கள் ஃபோன் எடுத்து என்ன ஏதுன்னு பேசியிருந்தீங்கன்னா இப்போ கோபி ஹாஸ்பிட்டலில் இருக்கிற விஷயம் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும்ல அப்படின்னு கேட்க, ஆமாம் கோபிக்கு என்னாச்சு, அவரை ஹாஸ்பிட்டலில் யார் கொண்டு போய் சேர்த்தது அப்படின்னு ரொம்பவே பதட்டமாக இங்கே வந்து ராதிகா என்ன ஏதுன்னு இங்கே பாக்கியா கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. பாக்கியா உடனே நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இங்கே கோபி அப்புறம் வேறு வழி இல்லாமல் எனக்கு ஃபோன் சென்ட் செய்ய போய் தான் நான் அவரை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கேன், நீங்கள் சீக்கிரமாகவே வாங்கன்னு சொல்ல இங்கே ராதிகா ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. பாத்தியாமா என்கிட்ட பிரச்சனை செஞ்சுட்டு வெளியில் போனார், உன் மாப்பிள்ளையோட நிலமை இப்படி ஆகும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைம்மா. ஏதோ கோவத்தில் கோபிக்கிட்ட அப்படி பேசிட்டேன், ஆனால் அவர் ஃபோன் பண்ணப்போ நான் எடுத்துருக்கணுமா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேம்மா அப்படின்னு சொல்லி ரொம்பவே ராதிகா அழுதுகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறாங்க கமலாவையும் கூட்டிக்கிட்டு. இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போதே கமலா ராதிகா கிட்ட சொல்கிறாங்க, அங்கே போன உடனே அந்த ராதிகாவையும் ராதிகா குடும்பத்தையும் சும்மா விட போகிறதே இல்லை. இப்படி மாப்பிள்ளைக்கு ஆக காரணமே அந்த பாக்கியாவும் அந்த பாக்கியாவோட பொண்ணு இனியாவும் தான். என்னைக்கு அந்த இனியா வீடு தேடி வந்து உன்னை திட்டிட்டு போனாலோ வீட்டில் பிரச்சனை வந்தது மட்டும் இல்லாமல் கோபி மாப்பிள்ளைக்கும் என்னைக்கும் இல்லாமல் இப்படி ஆயிடுச்சு பாத்தியா, எல்லாத்துக்கும் காரணம் அந்த பாக்கியா வீட்டில் உள்ளவங்க தான், அவங்கள நான் சும்மா விட போகிறதே இல்லை, நீ கொஞ்சம் அமைதியாரு ராதிகா, உனக்கு பதிலாக நான் பேசிக்கிறேன் அவங்க கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து கமலா ரொம்பவே கோவமாக வராங்க. இங்கே பாக்கியா ஓரமாக நிற்கும் போது ஈஸ்வரி இனியான்னு எல்லாருமே கோபிக்கு நல்லா ஆயிரணும்னு சொல்லி யோசனை பண்ணி கோபியோட நிலைமையை நினச்சி ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. அங்கே வந்த ராதிகாவும் பாக்கியா கிட்ட, பாக்கியா கோபி இப்போ எங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்க, என் டாக்டர் சொன்ன எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அவருக்கு அங்கே உள்ள வந்து சரியான நேரத்தில் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க, நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, கோபி இப்போ நல்லா தான் இருக்காரு அப்படின்னு சொல்ல, என்ன பாக்கியா சொல்கிறீங்க, இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சா கோபிக்கு, நான் ஃபோன் எடுக்காமல் இருந்து தான் பெரிய தப்பு, நல்ல வேலை நீங்கள் வந்து உதவி செஞ்சீங்க அப்படின்னு ராதிகா சொல்லிட்டு இருக்கும்போது உடனே ராதிகாவோட அம்மா, என்ன ராதிகா நீ பாக்கியா கிட்ட போய் இவ்வளோ அமைதியாகவும் சமாதானமாகவும் பேசிகிட்டு இருக்க, இப்படி கோபி மாப்பிள்ளைக்கு பிரச்சனை வர காரணமே இவங்க குடும்பம் தானே, இவங்களை நிற்க வச்சு நல்லா கேள்வி கேட்காம நீ என்னடானா இங்கே பாக்கியா கிட்ட நன்றி சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே ஈஸ்வரியும், என்ன கமலா இப்படி பேசுகிறீங்க, பாக்கியா மட்டும் கோபிக்கு உதவி செஞ்சு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு சரியான நேரத்துக்கு கூட்டிகிட்டு வரலன்னா கோபிக்கு என்ன வேணாலும் ஆயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் கோபியை பற்றி கொஞ்சம் கூட அக்கறையும் பாசமும் இல்லாமல் இருந்துட்டு நீங்கள் கோபியை பற்றி பேசவோ இல்லை பாக்கியாவை பற்றி பேசவோ உங்களுக்குலாம் என்ன தகுதி இருக்குது, என்ன உரிமை தான் இருக்குது அப்படின்னு ஈஸ்வரியும் ரொம்பவே கோவமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே கமலாவும், என்ன பேசுகிறீங்க நீங்கள், இங்கே உங்கள் பேத்தி இனியா தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிறதுக்கு வேணும்னே ராதிகாவோட வீட்டுக்கு வந்து என்ன நல்லா திட்டிட்டு ராதிகாவை அவமானப்படுத்தி பேசியிருக்கா. இப்படி பேசுனது மட்டும் இல்லாமல் கோபி மாப்பிள்ளைக்கும் ராதிகாவுக்கும் இடையில பிரச்சனை வர்றதுக்கு காரணமே இந்த இனியா தான். இனியா கிட்ட பெரியவங்க கிட்ட எப்படி பேசணும்னு நீங்கள் சொல்லி கொடுத்து வளர்க்கவே இல்லையா, கோபி மேலே உள்ள பாசத்தில் இங்கே இனியா வந்து ராதிகாவை கேள்வி கேட்டு அவமானப்படுத்தினா ராதிகா என்ன செய்வா? உங்கள் குடும்பம் வேண்டான்னு சொல்லிட்டு பாக்கியாவை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தானே இங்கே வந்து ராதிகா கூட வாழணும்னு ஆசைப்பட்டு ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு கோபி மாப்பிள்ளை. ஆனால் ராதிகாவும் கோபி மாப்பிள்ளையும் சந்தோஷமாக வாழக்கூடாது, நீங்கள் பாட்டுக்கு ஒவ்வொன்றையும் செஞ்சிட்டு இருந்தா எப்படி என்னால் பொறுமையாக இருக்க முடியும்? எனக்கு என் பொண்ணு ராதிகாவோட வாழ்க்கை தான் முக்கியம். இனியா மாதிரியே தானே மயுவும் எங்கள் வீட்டில் இருக்கா. என்னைக்காவது ஒரு நாள் உங்களை யாரையாவது மயு எதிர்த்து பேசியிருப்பாளா? எப்படி வந்து பெரியவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கணும்னு ராதிகா சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கா. ஆனால் இந்த இனியா அப்படி இல்லை. அவளுக்கு இஷ்டப்பட்ட மாதிரி விருப்பப்பட்ட மாதிரி பேசி அடுத்தவங்களை அவமானப்படுத்துகிறோம், நம்ம பேசுகிறதால மனசு வேதனைப்படுமேன்னு கொஞ்சம் கூட யோசிக்காமல் இனியா பேசின பேச்சால் ராதிகா சாப்பிடாம அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தா. ஆனால் கோபி மாப்பிள்ள ராதிகாவை சமாதானப்படுத்தலை, சாப்பிட்டியான்னு கேட்கல, ராதிகாவை பற்றியும் மயுவை பற்றியும் கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் இருக்காரு கோபி மாப்பிள்ள. ஆனால் இனியா வீட்டுக்கு வந்து பேசிட்டு போயிருக்கான்னு தெரிஞ்ச உடனே இனியாவை வெளியில் கூப்பிட்டு போயிட்டு இனியாவுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து அவ்வளோ நேரம் இனியா கூட உட்காந்து பேசிட்டு வீட்டுக்கு வந்தால் அப்புறம் பிரச்சனை வராமல் என்ன ஆகும்? இந்த குடும்பம் வேண்டான்னு சொல்லிட்டு இங்கே ராதிகா கூட வந்ததுக்கப்புறமா மறுபடியும் பாக்கியா குடும்பத்தில் உள்ளவங்களை பற்றியே அக்கறையாக இருந்தா அப்புறம் ராதிகா இதை பற்றிலாம் யோசிக்க மாட்டாளா? இப்படி வாழ்கிறதுக்கு தனியாகவே வாழ்ந்துடலான்னு என் பொண்ணே முடிவெடுத்துட்டா. அந்த கோவத்தில் தான் கோபி மாப்பிள்ளை ஃபோன் பண்ணப்போ கூட ஃபோனை எடுக்காமல் இருந்தா ராதிகா அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே இங்கே வந்து ராதிகாவோட அம்மா கமலா சொல்கிறாங்க. உடனே பாக்கியா கமலா கிட்ட பேசுகிறாங்க. நான் என் பொண்ணு இனியாவை நல்லதை சொல்லி கொடுத்து தான் வளர்த்துருக்கேன். ஆனால் அவள் அப்பப்போ தான் அப்பா தான் முக்கியம், அப்பா பாசம்தான் முக்கியம்னு நினச்சி இப்படி செய்கிறதுக்கெல்லாம் நான் காரணமாக முடியாது. ஆனால் நீங்கள் உங்கள் பொண்ணு ராதிகாவுக்கு நல்லதை சொல்லி கொடுத்துருந்தீங்கன்னா ராதிகா ஏன் வாழ்க்கையிலேருந்து கோபியை பிரித்து கூட்டிகிட்டு போயிருக்க மாட்டார். நான் என்னவோ கோபிக்கும் ராதிகாவுக்கும் இடையில பிரச்சனையை செஞ்சு அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்களே, அப்படி நான் என்றைக்கும் நினச்சதே கிடையாது. என்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சி என் வேலையை மட்டும்தான் நான் பார்ப்பேன். என்னைக்கு கோபி என் வாழ்க்கையிலேருந்து வெளியில் போனாரோ அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் கோபி முகத்தில் முழிக்கவோ எனக்கு தேவைன்னு ஒரு பண தேவை இருந்தால் கூட அவர்கிட்ட போய் நிற்கணும்னு நான் நினச்சதே இல்லை. அப்படி இருக்கும்போது நான் எதுக்குங்க உங்கள் பொண்ணோட வாழ்க்கையில் தலையிடணும், இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு நான் எதுக்கு நினைக்கிறேன்? உங்கள் பொண்ணு தான் என் குடும்பத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் கோபியை பிரித்து கூட்டிகிட்டு போய் என் பசங்களுக்கு அப்பாவே இல்லாமல் என் பசங்க என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் நின்னாங்கன்னா அதுக்கு காரணமே ராதிகா தான். ராதிகா அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்திருந்தா இங்கே என் பசங்களுக்கும் அப்பா இருந்திருப்பாங்க, நாங்கள் எல்லாரும் ஒன்றா சந்தோஷமாக இருந்திருப்போம். எங்கள் குடும்பத்திலேருந்து கோபியை பிரிக்கிறதுக்கு காரணமாக இருந்தது நீங்களும் உங்கள் பொண்ணு ராதிகாவும். அப்படி இருக்கும்போது நீங்கள் செஞ்ச வேலையெல்லாம் மறந்துட்டு என்னவோ நான் தான் பெரிய தப்பு பண்ண மாதிரி இப்போ வந்து பேசிகிட்டு இருக்கீங்க.
உங்கள் மருமகன் கோபி இப்போ ஒரு நல்ல நல்லா இருக்கிறாரு, ஹாஸ்பிட்டலில் வந்து சரியான நேரத்தில் சேர்த்தது நான். வேணும்னா டாக்டர்கிட்ட கேட்டு பாருங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் உங்களை மாதிரியே நானும் ஃபோன் எடுக்காமல் கோபி மேலே உள்ள கோவத்திலே இருந்திருந்தா கோபியோட நிலைமை வேற மாதிரி ஆயிருக்குமே தவிர்த்து அவரை நீங்கள் பார்த்துருக்க கூட முடியாது. நான் உங்கள் குடும்பத்துக்கே பெரிய உதவி செஞ்சுருக்கேன். எனக்கு நீங்கள் நன்றி சொல்லலைனாலும் பரவாயில்ல, என் பொண்ணை பற்றியும் என் குடும்பத்தை பற்றியும் பேசி இப்போ கூட அவமானப்படுத்தணும்னு நினச்சி இந்த பேச்சு பேசுகிறீங்கல்ல, இதெல்லாம் பொறுமையாக என்னால் பார்த்துட்ருக்க முடியாது, புரியுதா? வந்தீங்களா, உங்கள் மருமகனை பார்த்தீங்களா, போயிட்டே இருங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் என்கிட்ட பற்றி இதை என்கிட்ட இனியாவை பற்றியோ இல்லை மற்றவங்கள பற்றியோ பேசுகிற வேலைலாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு கமலாவை வெளுத்து வாங்குறாங்க பாக்கியலட்சுமி. உடனே ராதிகா சொல்கிறாங்க, அம்மா என்னம்மா இங்கே வந்து கூட நீ தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சிட்ருக்கு, உனக்கு தெரியும் கோபியோட நிலைமை இப்போ எப்படி இருக்குன்னுட்டு. அது மட்டும் இல்லாமல் கோபிக்கு ஃபோன் பண்ணப்போ நான் கூட ஃபோன் எடுக்கல, ஆனால் இங்கே வந்து பாக்கியலட்சுமி தானம்மா உதவி செஞ்சுருக்காங்க, அவங்களோட நல்ல மனசை புரிஞ்சிக்காம ஏம்மா இப்படி பேசுகிற, இனியா சின்ன பொண்ணு ஏதோ தெரியாமல் வந்து பேசிட்டா, கோவத்தில் கூட அவள் என்னை இப்படி திட்டிருக்கலாமா, அதுக்கு நான் கவலைப்பட்டது மன வேதனையில் இருந்தது எல்லாமே உண்மைதான், அதுக்காக நமக்கு உதவி செஞ்சவங்களை நாமளே திட்டி அவமானப்படுத்தலாமா, நீ கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக இருமா, உண்மையாகவே பாக்கியா இப்போ வரைக்கும் என் வாழ்க்கையில் தலையிடணும், மறுபடியும் கோபியை என்கிட்டேருந்து பாக்கியா பிரிக்கணும்னு நினச்சதே இல்லை, என்ன செய்யறது, கோபி தான் தேவையில்லாமல் பாக்கியாவுக்கு நிறைய பிரச்சனையை கொடுத்து பாக்கியாவை அவமானப்படுத்தணும்னு நினச்சிருக்காரு, அந்த ஒரு கோவத்தில் தாம்மா நானும் ஃபோன் எடுக்காமல் இருந்துட்டேன். ஆனாலும் இப்போ சொல்கிறேன், கோபி என்னை கல்யாணம் பண்ண போயிட்டு பாக்கியா வீட்டில் எவ்வளோ பிரச்சனை வந்திருக்குன்னு எனக்கு நல்லாவே புரியுதுமா அப்படின்னு சொல்லி பாக்கியாவோட நல்ல மனசை ராதிகா புரிஞ்சுக்கிறாங்க. ஆனாலும் ராதிகாவோட அம்மா கமலா கோ இங்கே பாக்கியா மேலே மட்டும் இல்லாமல் இங்கே ஈஸ்வரி அவங்க பாக்கியா குடும்பத்து மேலேயே ரொம்ப கோவமாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ராதிகாவோட அம்மா ரொம்ப கோவமாக ஈஸ்வரியை பார்த்து சொல்கிறாங்க, அதான் நானும் என் பொண்ணு ராதிகாவும் இங்கே கோபி மாப்பிள்ளையை பார்த்துக்கிறதுக்காக வந்துட்டோம்ல, அப்புறம் இன்னும் எதுக்காக நீங்களாம் இருக்கீங்க, முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க, நாங்கள் மாப்பிள்ளையை பார்த்துப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லி அங்கே பாக்கியா ஈஸ்வரின்னு எல்லாத்தையுமே ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்ப சொல்கிறாங்க இங்கே கமலா. அதுக்கு உடனே ஈஸ்வரியும், என்னது நாங்கள் கிளம்பணுமா, இங்கே என் பையன் கோபியை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன், அது மட்டும் இல்லாமல் என்னவோ கோபி மேலே ரொம்ப பாசமாகவும் அக்கறையாகவும் இருக்கிற மாதிரி பேசுகிறீங்க, அப்படி அக்கறையாக இருந்தால் உங்கள் பொண்ணு கோபி ஃபோன் பண்ணப்பவே எடுத்து பேசியிருக்க வேண்டியதானே, கோபிக்கு உதவி செஞ்சிருக்க வேண்டியதானே, ஆனால் நீங்கள் யாரும் அப்படி செய்யலை. எங்கள் வீட்டில் கோபி இருக்கும்போது எப்படி இருந்தான் தெரியுமா, அவ்வளோ சந்தோஷமாக எங்ககிட்டலாம் பாசமாக இருந்தான். ஆனால் நீங்கள் இப்போ வந்து கோபியை இந்த நிலமையில கொண்டு வந்து விட்டுருக்கீங்க. கோபிக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் பாக்கியா பார்த்து பார்த்து செய்வா. என்னதான் கோபி இங்கே பாக்கியாவை திட்டினாலும் அவமானப்படுத்தினாலும் கோபியை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டா பாக்கியா. பாக்கியாவோட அருமை பெருமை என்னன்னு தெரியாமல் இந்த ராதிகாவை கல்யாணம் பண்ணதுலேருந்தே இந்த கோபி இப்படி ஒரு நிலமையில தான் இருக்கான். என் பையன் மட்டும் நல்லா ஆகாமல் ஏதாவது கோபிக்கு பிரச்சனை ஆச்சுன்னா இந்த ராதிகாவை நான் சும்மா விடவே மாட்டேன். என் குடும்பத்துலேருந்து என் பையனை பிரித்து இப்போ எங்கள் எங்களை எல்லாரையும் அழ வச்சதுக்கு காரணம் உங்கள் பொண்ணு ராதிகா தான். இப்போ என்னவோ ரொம்ப அக்கறையாக இருக்க மாதிரி நான் பேசிகிட்டு இருக்கீங்க.
எங்களால் போக முடியாது. அது மட்டும் இல்லாமல் கோபி என் பையன், அவன் கண் முழிச்சு பார்த்து என்னை அம்மான்னு என்கிட்ட பாசமாக பேசினதுக்கப்புறமா நான் இங்கேருந்து கிளம்பி போகிறேன். அதுவும் என் பையன் சொன்னால் இங்கேருந்து கிளம்பி போகிறேன், புரியுதா? உங்களுக்கு முதல்ல எந்த உரிமையும் இல்லை எங்களை இங்கேருந்து போக சொல்கிறதுக்கு அப்படின்னு ஈஸ்வரி இங்கே வந்து கமலாவை நல்லா திட்டிடுறாங்க. உடனே கமலா ராதிகா கிட்ட, பாத்தியா ராதிகா, மாப்பிள்ளை எனக்கு ஃபோன் பண்ணப்போ கூட உன்கிட்ட ஃபோனை கொண்டு வந்து கொடுத்தேன். மாப்பிள்ளை எனக்கு சாதாரணமாக ஃபோன் பண்ண மாட்டார், நீ எடுத்து பேசுன்னுட்டு. ஆனால் நீ தான் கோவத்தில் ஃபோன் எடுக்காமல் இருந்த. இப்போ பாக்கியா மாப்பிள்ளைக்கு உதவி செய்ய போயிட்டு அந்த ஈஸ்வரி அம்மா மறுபடியும் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதாக போச்சு. இதே நீ மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தா இவங்கெல்லாம் இப்படி பேசியிருப்பாங்களா? இல்லை இவங்கள தான் நான் இப்படி இங்கே உட்கார விட்டுருப்பேனா? இப்படியே நீ மாப்பிள்ளை மேலே அக்கறை இல்லாமல் பாசம் இல்லாமல் இருந்தால் மறுபடியும் மாப்பிள்ளை ராதிகா வேண்டவே வேண்டாம், நான் எங்கள் அம்மா கூடவே போகிறேன்னு மனசை மாற்றிப்பாரு. அதை மட்டும் தெரிஞ்சுக்கோ. மாப்பிள்ளை சந்தோஷமாக உன் கூட வாழணும்னு நீ நினச்சேன்னா அந்த பாக்கியா இருக்கிற நிலமையில நீ இருக்கணும். இப்போ உன் அத்தை பாக்கியா எல்லாருமே வெளியில் போகணும், நீ தான் இங்கே வந்து மாப்பிள்ளைய நல்லபடியாக பார்த்துக்கணும், புரியுதா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக ராதிகாவை திட்டுறாங்க கமலா. என்னதான் பாக்கியாவுக்கு இங்கே கோபி மேலே ரொம்பவே கோவம் இருந்தாலும் கோபி இப்படி ஒரு நிலைமையில இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ராதிகா கிட்டேயும் கமலா கிட்டேயும் கொஞ்சம் கூட பேச பிடிக்காம கோபிக்கு சீக்கிரமாகவே நல்லாயிரணும். ஏன்னா கோபி என்ன பிரிஞ்சு இருக்கிறாரு, அது எனக்கு பிரச்சனையே இல்லை. ஆனால் என் பசங்க மூணு பேரும் கோபி மேலே ரொம்ப பாசமாக இருக்காங்க. என் பசங்களுக்கு அப்பா வேணுமே, அதுவும் இனியாவால் இதெல்லாம் தாங்கிக்கவே முடியாமல் ரொம்பவே அழுதுட்டுருக்கா. அதனால் கோபிக்கு சீக்கிரமாகவே குணமாயிரணும், நல்லபடியாக கண்முழிச்சு எல்லார்கிட்டேயும் பேசணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க பாக்கியலட்சுமி. இன்னொரு பக்கம் ஈஸ்வரி யோசிக்கிறாங்க, நான் கோபி மேலே உண்மையாகவே கோவத்தில் இருந்தேன். ஆனால் இப்போ கோபி இருக்கிற நிலைமையெல்லாம் பார்த்தா என் பையன் கண்முழிச்சு பாசமாக என்னை அம்மான்னு கூப்பிட மாட்டானா அப்படின்லாம் எனக்கு தோணுதே. இங்கே கோபி சின்ன பிரச்சனையாக செஞ்சான், இங்கே பாக்கியா வேண்டான்னு சொல்லி குடும்பத்தையே ஒதுக்கிட்டு ராதிகாவை கல்யாணம் பண்ண. அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட பேசி ராதிகாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் என்னையும் அவமானப்படுத்த போய் தான் கோபி என் பையனே கிடையாது அப்படின்ற மாதிரி கோவத்தில் இருந்தேன். ஆனால் கோபி இப்போ இருக்கிற நிலமையெல்லாம் பார்த்து என்னால் தாங்கிக்க முடியலன்னு சொல்லி என் பையன் கோபி சீக்கிரமே நல்லாயிரணும், அவனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி கோபியை நினச்சி கோபியால் மனசு மாறி கோபியை மன்னிச்சு ஏற்றுக்கிட்ட ஈஸ்வரி கோபியை நினச்சி ரொம்பவே அழுகுறாங்க.